இந்த ஐந்து உண்மைகள் தெரிந்தால் உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் தினமும் போராடுற அந்த வாழ்க்கை உண்மையிலேயே உங்களோட தவறா? இந்த வீடியோ முடிவு வரை பாருங்க. ஒரே ஒரு உண்மை கூட புரிஞ்சா உங்கள் சிந்தனை இன்று மாறும். 1. அதிகமானவர்கள் தோல்வியடைவதற்கான உண்மை. 90% பேர் தோல்வியடைய காரணம் திறமை இல்லாதது இல்லை, தொடர்ச்சி இல்லாதது. 7 நாள் முயற்சி, 7 மாத வெற்றி எதிர்பார்க்கிறோம். வாழ்க்கை அப்படி வேலை செய்யாது நண்பர்களே. 2. மௌனமாக உழைப்பவர்கள்தான் வெல்வான்கள். உங்கள் கனவுகளை எல்லாரிடமும் சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? சத்தமாக பேசுறவங்க இல்லை, மௌனமாக உழைப்பவர்கள்தான் வரலாறு எழுதுறாங்க. உங்களோட வேலைதான் பேசணும். 3. பணம் பற்றி யாரும் சொல்லாத உண்மை. பணம் கஷ்டத்துக்கு காரணமில்லை. பணம் இல்லாதபோது கிடைக்கும் அவமதிப்புதான் கஷ்டம். அதனால்தான் பணத்தை துரத்தாதீங்க, திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். பணம் தானாக வரும். 4. உங்களை பின்னுக்கு இழுக்கும் ஒரே விஷயம் பயம். தோல்வி பயம், மனிதர்கள் என்ன சொல்வார்கள் என்ற பயம். நினைவில் வைங்க, பயம் இருந்த இடத்தில்தான் உங்கள் வளர்ச்சி காத்திருக்கிறது. 5. இன்று தொடங்காவிட்டால் நாளை தொடங்கலாம், அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், அடுத்த வருடம் கண்டிப்பா, இப்படியே சொல்லிக்கிட்டே வாழ்க்கை ஓடிடும். இன்று தொடங்காததுதான் மிகப்பெரிய தோல்வி. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றமாவது கொடுத்திருந்த ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட உண்மையான வாழ்க்கை வீடியோக்களுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் வெற்றி பயணம் இன்று தொடங்கட்டும்.